Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 96. அலாரத்தின் ஒலியைக் கேட்ட சிலாஸ் எழுந்தான். தன்னை எழுப்பியது எது என்பதைப் பற்றியோ, தான் எவ்வளவு நேரம் தூங்கியிருக்கிறோம் என்பதைப் பற்றியோ அவனுக்கு எந்த விஷயமும் தெரியாது. நான் கனவு கண்டிருக்கிறேனா? தற்போது தன்னுடைய பாயில் அமர்ந்திருந்த அவன் ஒபாஸ்டேய் அமைந்திருக்கும் வரவேற்பறையில் அமைதியான சுவாசத்தைக் கேட்டுக் கொண்டிருந்தான். அந்த சலனமற்ற நிலைக்குக் காரணம் அவனுக்கு கீழேயிருந்த அறையில் யாரோ ஒருவர் அமைதியாக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு நன்கு தெரிந்த அந்த சத்தங்கள்தான் அப்போதைக்கு அவனுக்கு அனுசரணையாக இருந்திருக்க வேண்டும். ஆனாலும் அவன் சட்டென்று எதிர்பாராத எச்சரிக்கை உணர்வை அடைந்தான். தன்னுடைய உள்ளாடைகளுடன் இருந்த சிலாஸ் எழுந்து நின்றான். ஜன்னலை நோக்கி நடந்தான். என்னை கண்காணிக்கிறார்களா? கீழே இருந்த மைய மண்டபம் தனிமைப்பட்டிருந்தது. அதை அவன் உள்ளே நுழையும் போதே கவனித்துவிட்டான். அவன் உற்று கவனித்தான். அமைதி. எனக்கு ஏன் இவ்வளவு அசௌகரியமாக இருக்கிறது? தன்னுடைய உள்ளுணர்வில் இருந்து தெரிந்து கொள்ள சிலாஸ் நீண்ட நாட்களுக்கு முன்பாகவே கற்றுக்கொண்டு விட்டான். அந்த உள்ளுணர்வுதான் சிறைக்கு செல்லும் முன்னர் மெர்சேல்ஸ் தெருக்களில் அவனை உயிருடன் வைத்திருந்தது. அதே உணர்வுதான் பிஷப் அரிங்கரோசாவின் கைகளில் அவன் மீண்டும் பிறக்கும் முன்னர் அவனை உயிருடன் வைத்திருந்தது. ஜன்னலுக்கு வெளியே பார்த்த அவனுக்கு ஒரு கார் உள்ளே நுழைவது தெரிந்தது. காரின் மேலே போலீஸ் சைரன் இருந்தது. நடைபாதை வழியில் கீறிச்சிடும் ஒலி கேட்டது. கதவின் தாழ்பால் ஒன்று திறந்தது. சிலாஸ் தன்னுடைய உள்ளுணர்வின்படி செயல்பட்டான். அறை முழுவதும் தேடிக்கொண்டிருந்தபோது கதவு ஒன்று தடால் என்று திறந்ததைக் கண்டான். முதலாவதாக நுழைந்த காவல் அதிகாரி வெறுமையாக இருந்த அந்த அறையில் இடதும் வலப்புறமாக தன்னுடைய துப்பாக்கியால் ஆராய்ந்தபடி வந்தான். சிலாஸ் இருக்கும் இடத்தை அவன் உணரும் முன்னரே இரண்டாவது காவல் அதிகாரி உள்ளே வருவதற்குள் அவனை வெளியே வைத்து கதவை அடைத்து சாத்தினான் சிலாஸ். முதலாவதாக வந்த காவல் அதிகாரி சுட்டபோது சிலாஸ் தலைகீழாக துள்ளினான். துப்பாக்கி வேறு எங்கோ சுட்டது. அதன் தோட்டா சிலாசின் தலைக்கு மேலேயே சென்றது. அச்சமயத்தில் அந்த அதிகாரியின் கால்களோடு தன் கால்களை கோர்த்து கொண்ட அவன் அவரை கீழே விழ செய்தான். அவனுடைய தலை தரையில் விழுந்தது. இரண்டாவதாக வந்த அதிகாரி கதவு வழியிலேயே அவன் கால்களில் விழுந்து கிடந்தான். தன் கால்களை வைத்து அவன் இடுப்பை உடைத்த பின்னர் அவர்களின் இரு உடல்களையும் மண்டபத்திற்கு இழுத்துச் சென்றான். ஏறக்குறைய நிர்வாணமாக இருந்த சிலாஸ் தன்னுடைய வெளுத்த உடலை வைத்துக்கொண்டு படிக்கட்டுகளில் இறங்கி கொண்டிருந்தான். தனக்கு துரோகமிழைக்கப்பட்டிருக்கிறது என்று அவனுக்கு தெரியும். ஆனால் யாரால்? அவன் வராண்டாவை அடைந்தபோது நிறைய அதிகாரிகள் முன்வாசலை ஆராய்ந்து கொண்டிருந்தார்கள். சிலாஸ் மற்றொரு வழியை தேர்வு செய்து வரவேற்பறைக்கு உள்ளே நுழைந்தான். அது பெண்களுக்கென்றே உண்டான பாதை. ஒபாஸ்டே கட்டிடங்கள் எல்லாவற்றிலும் அப்படி ஒரு பாதை இருக்கும். அமைதியாக இருந்த குறுகலான பாதை வழிகளின் ஊடே சிலாஸ் சமையற்கட்டை அடைந்தான்.
பயந்து போயிருந்த பணியாளர்களைக் கடந்து சென்றான். உடல் முழுவதும் வெளுத்துப்போய் கிண்ணங்களையும் சில்வர் பொருள்களையும் தள்ளிச் சென்றபடியே சென்ற அவனை அவர்கள் தவிர்த்துவிடவே நினைத்தார்கள். பாய்லர் ரூமுக்கு அருகாமையிலிருந்த இருண்ட வராண்டாவில் நுழைந்தான். தான் தேடி வந்த கதவு அவனுக்கு முன்னால் இருந்தது. அதன் முடிவில் ஒரு வெளியேறும் பாதையில் ஒளி தெரிந்தது. கதவைத் திறந்து கொண்டு மழையில் முழு வேகத்தில் ஓடிய சிலாஸ் தாவிக் குதித்தான். மற்றொரு பாதையின் வழியாக ஓர் அதிகாரி வருவதை அவன் கவனிக்கவில்லை. அவர்கள் இருவரும் மோதிக்கொண்டனர். சிலாசின் அகன்ற நிர்வாணமான தோள்பட்டைகள் அந்த ஆளின் நெஞ்செலும்பை நொறுக்கும் அளவுக்கு வேகமாக மோதியது. பக்கவாட்டில் அந்த அதிகாரியை பின்பக்கமாக தள்ளிய அவன் அவர் மீது பலமாக ஏறி மிதித்தான். அந்த அதிகாரியின் துப்பாக்கி சத்தத்துடன் போய் அப்பால் விழுந்தது. வராண்டாவில் ஆட்கள் கத்திக்கொண்டே ஓடிவரும் சத்தம் கேட்டது. விழுந்து புரண்ட அவன் அந்த அதிகாரி எழுந்துவிடும் முன்னரே நழுவி விழுந்த துப்பாக்கியை எடுத்துவிட்டான். படிக்கட்டுகளில் துப்பாக்கி சுடும் ஓசை கேட்டது. தன்னுடைய விலா எலும்புகளுக்கு கீழே எரிச்சலான வலி ஏற்பட்டதை சிலாஸ் உணர்ந்தான். முழு மூர்க்கத்துடன் அவன் அங்கிருந்து மூன்று அதிகாரிகளையும் நோக்கி சுட்டான். அவர்களுடைய ரத்தம் சிதறியது. எங்கிருந்தோ ஒரு கருப்பு உருவம் அவனுக்கு பின்னால் தோன்றியது. தன்னுடைய தோள்களை தொட்டு கொண்டிருக்கும் அந்த கோபமான கைகள் சாத்தானின் சக்தி படைத்தது என்று சிலாஸ் உணர்ந்தான். அந்த மனிதன் அவனுடைய காதுகளில் உறுமினார். சிலாஸ், வேண்டாம்! சிலாஸ் சுழன்று திரும்பி சுட்டான். அவர்களுடைய கண்கள் சந்தித்தன. பிஷப் அரிங்காரோசா கீழே சரிந்து கொண்டிருக்கையில் சிலாஸ் முன்னதாகவே பயங்கரமாக அலறினான்.